மு ஸ்டாலின் சின்ன மேளத்தை நம்பி யாராவது போனாங்கன்னா குறிப்பாக இந்த திராவிடியா சித்தாந்தத்தை நம்பி யாராவது இறங்கி போனாங்க அப்படின்னா அவங்க வந்து தெருவும் தென்னையுமாக போய் சில்லறத்தனமாகி நாசமாக போயிடுவாங்கங்கிறதுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு இதைத்தான் நான் உங்ககிட்ட சொல்லணுன்னு நினைக்கிறேன் அதாவது சைவ ஆதீனங்கள் வந்து பதினெட்டு இருக்குது அதில் ஒன்று வந்து சூரியனார் கோவில் ஆதீனம் மிகப்பெரிய பழமையான ஒரு ஆதீனம் இதனுடைய இருபத்தி எட்டாவது மடா மகா சன்ன அதாவது மடாதிபதியாக வந்து மகாலிங்க சுவாமிகள் அப்படிங்கிறவர் இருந்தார் இன்னைக்கு இல்லை அதனால தான் இருந்தார் அதுக்கு அந்த சன்னிதானத்தில் இருந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தார் இந்த இவர் வந்து அந்த கோவில் திருப்பணிகள் இந்துக்கள் இந்து மதம் சார்ந்த விஷயங்களை பரப்புறது இந்துக்களுக்கு வந்து அருளாசி வழங்குறது இதெல்லாம் விட இந்த இந்துக்கு மதத்தில் இருக்க கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாற்றி விட்றது இல்லைனா முஸ்லீம்களுக்கு மதம் மாற்றுறதுக்கு அந்த கிறிஸ்தவ மிஷனரி ம இல்லைன்னா முஸ்லீம் மதவெறி கும்பல்களுக்கு கூட தோல் கோர்த்து தெரிஞ்ச ஒரு நபர் தான் இந்த மகாலிங்க சுவாமிகள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் வந்து கிறிஸ்மஸ் விழா கொண்டாடினார் மு க ஸ்டாலின் சின்னமேளம் அவர்கள் அதை கொண்டாடினா அந்த விழாவில் வந்து பொன்முடி கலந்துகிட்டார் இனிக்கோ இரராஜ் அப்படிங்கிற ம தொ பகுதி எம்எல்ஏ கலந்துகிட்டார் அது அவர் தான் அதுக்கு ஆர்கனைசரு அவர் வந்து கிறிஸ்தவ நல்லி இயக்கம் நல்ல நல்லி இயக்கமாக என்னத்தையும் ஒன்று வச்சுருக்காரு அந்த அமைப்பில் இருந்தால் திமுகவில் டிக்கெட் வாங்கி திமுக சார்பில் வெற்றி வந்து போட்டிக்கிட்டு இந்துக்களுடைய ஓட்டெல்லாம் அறுவடை பண்ணி இப்போ எம்எல்ஏ உட்காந்துருக்கா ஆனால் முழு நேரமும் கிறிஸ்தவ மதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டுந்தான் பண்ணுமே ஒழிய வேறு எதையுமே பண்ணாதே அது அதே மாதிரி வந்து அதை கிறிஸ்தவங்களில் வந்து எதாவது அயோக்கியத்தனம் பண்ணால் அவங்கள காப்பாற்றுறது எப்படி இதெல்லாம் பண்ணுவாங்க இந்த மைக்கேல் பட்டினு ஒரு இடத்துல வந்து ஒரு கன்னியாஸ்திரி வந்து அந்த வாடனாக இருந்து ஒரு இந்த பதினொன்றாம் வகுப்பு மாணவி சாகிறதுக்கு காரணமாக இருந்தால் பாருங்கள் அந்த கன்னியாஸ்திரியை வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய வேலையை பார்த்ததே இந்த இதிக்கோ இருதயராஜு தான் அப்போ அந்த எல்லாம் வந்து தப்பு செய்கிறவங்களெல்லாம் காப்பாற்றுறது அதை கிறிஸ்தவங்கள் அளவுக்கு மத வெறி அது கிறிஸ்தவங்களாக இருக்கணும் அவ்வளோதான் அது அந்த பாதிக்கப்பட்டது இந்துக்காரங்களாக இருந்தால் அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க ஆனால் இவர் எல்லாத்துக்குமான எம்எல்ஏ இதை பார்த்துருங்க இப்படி தான் இருக்கும் அதே மாதிரி இதில் முக்கியமாக கலந்துக்கிட்டால இன்னொரு ஆள் என்ன பீட்டர் அல்போன்ஸ் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னென்னா அதில் நான் இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா அதான் சூரியனார் கோவில் இருபத்தி எட்டாவது மகா சன்னிதானம் மகாலிங்க சுவாமிகளும் இதில் கலந்துக்கிட்டார் இதில் இவருக்கு என்ன வேலைங்க எங்கள் அது கிறிஸ்மஸ் விழாங்க கிறிஸ்மஸ் விழாவில் வந்து மகா சன்னிதானங்களுக்கு என் ஆதீன கர்த்தாக்களுக்கு என்னங்க வேலை அறிவு வேண்டாமா இவங்களுக்கு எல்லாம் அப்போது இவங்க திட்டமிட்டது அந்த இதில் போய் அரசியல் பேசிட்டு இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சது ரெண்டு சின்னம் தான் அது ஒரு சின்னம் இங்கே இருக்க யார் மு க ஸ்டாலின் உதயசூரியன்னு சொல்லிட்டு நடக்கங்க போய் அது மட்டும் அது பேசலை அதாவது வந்து தமிழ்நாடு கேரளாவில் வந்து அதாவது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா இயக்கம் வந்து வட இந்தியாவில் இருக்கு அந்த இந்தியாவில் அந்த இயக்கத்தை வந்து கேரளாவில் வந்து அங்கே அவங்களால உள்ள நுழைய முடியல தமிழ்நாட்டில் உள்ள விடாம தடுத்துட்டாங்க அதை தடுத்தது யார் அப்படின்னா தீக்கா தான் அப்படின்னு திராவிட கழகம் அந்த திராவிடியா கழகம் வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அமைப்பை வந்து தமிழ்நாட்டில் நுழைய விடாமல் தடுத்தது அப்படின்னு சொல்கிறாரு அதுக்கு வந்து அதாவது மிகப்பெரிய சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறாரு ஸ்டாலின் சின்னமேளம் அவர்கள் அப்புறம் விழுந்து விழுந்து அதை வரவேற்கிறாரு பொன்முடி அமைச்சர் இவங்கெல்லாம் அமைச்சர் பெருமைக்கேட் இந்துக்களுக்கு தான் சொல்கிறேன் நீ யோசிங்க இதை கொண்டாடுறாரு பீட்டர் அல்போன்ஸு அது அவங்க கிறிஸ்தவ மதுவெறி கும்பல் அது அப்படி தான் பண்ணோம் இன்றைக்கே இறுதராஜி அவன் வந்து உச்சத்துக்கும் வான் வெண்ணுக்கும் பூமிக்குமா சந்தோஷத்தை கொண்டாடுறாரு இந்த அளவுக்கு இந்த ஆள் வந்து அவங்களுடைய கைக்கூலியாக கிரு இந்துக்களை மதமாற்றுறதுக்குரிய ஒரு மாமா வேலை பார்க்குறவனா அந்த ம மகாலிங்கம் வந்து அந்த மாதிரி நடந்துக்கிட்டார் அதில் இதுக்கெல்லாம் மேலே ஒரு வார்த்தையும் பேசினார் அதுல என்ன சொன்னார் அப்படின்னா நீங்க நீங்க அவங்களை மதம் மாற்றுறதுக்கு தேடி தேடி போக வேண்டாம் அவங்களே உங்களை நோக்கி வருவாங்க எவங்களை நீங்க இந்துக்களை யாரும் கிறிஸ்தவங்களுக்கு சொல்றாரு நீங்க வந்து இந்துக்காரனை மதம் மாத்தறதுலாம் அங்கங்கே அலைய வேண்டாம் அப்ப இந்த ஆள் யாரு அப்ப இந்து இந்துக்காரன் கிடையாதா இவரு இவரு அப்போ இந்து கிடையாது இந்து தர்மத்தை காப்பு காக்க வந்த ஒரு ஆதீனக்கரத்தான் கிடையாது இந்து கோவில் சொத்துக்களெல்லாம் பராமரிக்க வந்த ஒரு ஆதீனக்கரத்தான் கிடையாது இந்து கோவில் வழிபாட்டுகள் எல்லாம் சிறப்பாக நடக்கிறதுக்கு துணை புரியக்கூடிய ஒரு ஆதீனக்கரத்தான் கிடையாது எல்லாத்தையும் சீரழிக்கிறது இந்து கோவில் சொத்துலேருந்து கோ வழிபாட்டு முறையிலேருந்து சடங்கு சம்பிரதாயத்திலேருந்து எல்லாத்தையும் அழிக்க வந்த ஒருத்த அப்படி தானே ஒரு மாமா பைய அப்படி தானே அப்படி தானே நம்ம இதை எடுத்துக்க வேண்டியது இருக்குது அந்த மாதிரி தான் அண்ணன் அணை பேசினார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பேசினார் முழுக்க முழுக்க மு ஸ்டாலின் சின்ன மேலத்தை நம்பி அவங்க வண்டியிலே ஏறி போனார் அவங்களையே நம்ம சின்னம்னாரு நம்ம கட்சின்னார் எல்லாம் பேசிகிட்டு இடந்தார் எல்லாம் பண்ணார் இன்றைக்கி தெருவில் போய் பிச்சை எடுத்துகிட்டு இடக்கு இந்த கோஷ்டி இப்போ என்ன நடந்து போச்சு அப்படின்னா இவர் வந்து அதை கர்நாடகத்தை சேர்ந்த ஹேமாவதிங்கிற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணார் பதிவு திருமணம் பண்ணார் சமீபத்தில் பெரிய பரபரப்பான செய்தி தான் பதிவு திரவனம் பண்ணார் பண்ணிட்டு அது பண்ணின பிறகு வந்து என்ன ஆகிப்போச்சுன்னா அதை காரணமாக வைத்து இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இந்த மு க ஸ்டாலின் சின்ன மேளத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்ணிட்டிருந்தால் இதை ஒரு காரணமாக வச்சு அவருடைய வந்து சாவியை பிடிக்கிட்டு ஆதீனத்தை விட்டு வெளியே துரத்தி விட்டாங்க ஸ்டாலினை நம்பி ஒருத்தன் போனால் இந்த திராவிடியா சித்தாந்தத்தை ஏற்றுக்கிட்டு ஒருத்தன் அதுக்கு பின்னாடி போனால் தெருவும் திண்ணையமாக தான் அலைவாங்கிறதுக்கு இந்த உதாரணம் மிகப்பெரிய உதாரணம் இதே மாதிரி எங்கள் ஊரில் ஒரு கோஷ்டி கிடக்கு பேர் வந்து பால பிரஜாபதி அடிகளார் அந்த அடிகளார் என்ன வேலை பார்த்துட்டு கிடக்கார்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் குறிப்பாக நாடார் சமுதாயத்தை சார்ந்த அன்பு கோடி மக்களை வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாற்றுறதுக்கு மாமா வேலை பார்த்துட்டு கிடக்குது அங்கே அந்த வேலையை தான் அந்த ஆள் பார்த்துட்டு கிடக்கிறேன் இவருக்கு எதுக்கு இங்கே அந்த கிறிஸ்தவ மதவெறி கும்பல்களு கூட இவருக்கு என்ன நட்பு வேண்டி கிடக்கு அங்கே என்ன உறவு மெயின்டைன் பண்ணணும்னு கேட்குறேன் அதே மாதிரி இந்த ஆளூர் சானாவாசு அது அவன் ஒரு மதப்பிரி பிடித்த ஒருத்தர் அவர் அது அவன் முஸ்லீம் அதாவது முஸ்லீம் மத மதம் மாற்றுறதுக்காக குண்டு வைக்கக்கூடிய கோஷிகளுக்கெல்லாம் துணை போகக்கூடிய ஆள் வக்களத்து வாங்கக்கூடிய ஆள் பா ப அதாவது இது காஷ்மீர் பயங்கரவாதிகள் காஷ்மீரில் இருந்த பாகிஸ்தான் முஸ்லீம் பயங்கரவாதிகள் காஷ்மீருக்குள்ளே நுழைஞ்சு கொண்டு வைக்கிறவன் இவெல்லாம் போராளின்னு சொல்லிட்டு அந்த சொல்லிவிட்டு இன்றைக்கு வரைக்கும் தெரியக்கூடிய கும்பல் இது அவங்க கூட இவருக்கு என்ன சேர்க்கை அது கூட தான் சேர்ந்துகிட்ருக்கார் இன்றைக்கி வரைக்கும் அதே தான் எல்லா கிறிஸ்தவ மேடைகளையும் இந்த ஆள் இருக்கார் பேர் அடிகளாரா எப்படி இருந்த சூரியனார் கோவிலினுடைய அந்த ஆதி சூரியனார் கோவில் ஆதீனத்தினுடைய ஆதீன கர்த்தா அந்த மகாலிங்க சுவாமியாக பெருமைக்குரிய இடத்துல இருந்தாலும் இன்றைக்கி இன்னைக்கு தினமாக சின்ன பின்னமாயி நாசமாக போயிட்டானோ அதே நிலமை தான் பால பிரஜாபதி அடிகளாருக்கும் வரும் சீக்கிரம் வரும் இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தை நம்பி இந்த மு க ஸ்டாலின் சின்ன மேளத்தை நம்பி அந்த தர்மபத்தினி கனிமொழியை நம்பி இது தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு அலையுது பேரடிகளாறு ஆன்மீகவாதி ஆனா அது தேர்தல் பிரச்சாரம் எல்லாம் பண்ணிட்டு அலையுது இந்து மதம்ங்கிறதுக்கு இந்து மதத்துக்கு எதிராகவே விஷத்தை கைக்கிட்டால இந்து மதம்னு ஒரு மதமே கிடையாதாம்மா அவங்களுக்கு அதே மாதிரி ஐயாவளி மக்கள் அன்பு அன்புக்கொடி மக்கள் அவங்கெல்லாம் வந்து இந்துக்களே கிடையாதாமா அப்படிலாம் இது ஊரில் ஊரை ஏமாற்றிக்கிட்டு ஸோ அதாவது அந்த ஐயாவளி மக்களை வச்சியே அன்பு கொடி மக்களை வச்சியே பிழைப்பு நடத்திக்கிட்டு அவன் போடக்கூடிய உண்டியல் காசில் வாழ்ந்துக்கிட்டு அந்த மதத்துக்கே எதிராக இந்து மதத்துக்கே எதிராக அந்த அன்பு கொடி மக்களாகி எங்களுக்கே எதிராக இது வந்து இப்போ வேலை பார்த்துட்டு கிடக்குது இதுகளுடைய முடிவும் சீக்கிரம் இருக்கும் எப்படி சூரியனார் கோவில் இரு ஆதீனத்தினுடைய இருபத்தி எட்டாவது மகா சன்னிதானம்னு பெருமைக்குரிய இடத்துல இருந்த அந்த மகாலிங்கம்ங்கிற அந்த அடிகளார் இன்றைக்கி வந்து நாசமாக போயிட்டு அந்த ஆதீனம் ஒன்றும் இல்லாமல் இன்னைக்கு தெருவும் தென்னமாயி பிச்சைக்காரனாக ஆயிட்டானோ அதே நிலவரம் தான் பால பிரஜாபதி அடிகளார் அப்படிங்கிற இடத்துல உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த பால பிரஜாபதிக்கும் அதான் நடக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து நன்றி வணக்கம்